வேலும் மயிலும் துணை. திருச்செங்கோடு திருப்புகழ். புற்புதமெனாம அற்பநிலையாத பொய்க்குடில் குலாவு மனையாளும். புற்புதமெனாம அற்பநிலையாத பொய்க்குடில் குலாவு மனையாளும். புத்திரரு வீடு மித்திரருமான புத்தி சலியாத பெருவாழ்வு. புத்திரரு வீடு மித்திரருமான புத்தி சலியாத பெருவாழ்வு. புற்புதமெனாம அற்பநிலையாத பொய்க்குடில் குலாவு மனையாளும். புத்திரரும் வீடு மித்திரருமான புத்தி சலியாத பெருவாழ்வு. புத்தி சலியாத பெருவாழ்வு. நிற்பதொரு கோடி கர்ப்பமென மாய நிட்டையுடன் வாழும் அடியேன் யான். நிற்பதொரு கோடி கர்ப்பமென மாய நிட்டையுடன் வாழும் அடியேன் யான். நித்த நின தாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகையோத நினைவாயே. நித்த நின தாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகையோத நினைவாயே. நிற்பதொரு கோடி கர்ப்பமென மாய நிட்டையுடன் வாழும் அடியேன் யான். நித்த நின தாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகையோத நினைவாயே. நிற்கும் வகையோத நினைவாயே. சர்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கரகதை பாணி மருகோனி. சர்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கரகதை பாணி மருகோனி. தர்க்க சமன் மூக மிக்க கழுவேற வைத்ததொரு காழி மறையோனி. தர்க்க சமன் மூக மிக்க கழுவேற வைத்ததொரு காழி மறையோனி. சர்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கரகதை பாணி மருகோனி. தர்க்க சமன் மூக மிக்க கழுவேற வைத்த ஒரு காழி மறையோனி. வைத்த ஒரு காழி மறையோனி.
கற்பு வழுவாது வெற்படியின் மேவு கற்றை மறவாணர் கொடி கோவே. கற்பு வழுவாது விற்படியின் மேவு கற்றை மறவான கொடி கோவே. கைத்த அசுரேசர் மொய்த்த குலகால கற்பதரு நாடர் பெருமாளே. கைத்த அசுரேசர் மொய்த்த குலகால கற்பதரு நாடர் பெருமாளே. கற்பு வழுவாது விற்படியின் மேவு கற்றை மறவாணர் கொடி கோவே. கைத்த அசுரேசர் மொய்த்த குலகால கற்பதரு நாடர் பெருமாளே. கற்பதரு நாட பெருமாளே. பொற்புதமெனாம அற்பநிலையாத பொய்க்குடில் குலாவு மலையாளும் புத்திரரும் வீடு மித்திரருமான புத்திசலியாத பெருவாழ்வு. புத்திசலியாத பெருவாழ்வு. நிற்பதொரு கோடி கர்ப்பமென மாய நிட்டையுடன் வாழும் அடியேன் யான். நித்த நின தாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகையோத நினையாலே. நிற்கும் வகையோத நினைவாலே. சர்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கரகதை பாணி மருகோனே. தர்க்க சமன் மோக மிக்க கழுவேற வைத்ததொரு காழி மறையோனே. வைத்த ஒரு காழி மறையோனே. கற்பு வழுவாது விற்படியின் மேவு கற்றை மறவான கொடி கோவே. கைத்த சுரேசர் மொய்த்த குலகால கற்பதரு நாடர் பெருமாளே. கற்பதரு நாடர் பெருமாளே. கற்பதரு நாடர் பெருமாளே.